வணக்கம். டிசம்பர் 5ஆம் தேதி நடக்கவிருந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய ரோடு ஷோ வந்து மறுக்கப்பட்டது. புதுச்சேரி காவல் ஆய்வாளர் வந்து சத்யசுந்தரம் அவர்கள் வந்து ரோடு ஷோக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டாரு. மற்றபடி நீங்க வந்து ஒரு மைதானங்கள்லயோ ஒரு அரங்குகள்லயோ வந்து உங்களுடைய அரசியல் கூட்டத்தை வந்து நீங்கள் நிகழ்த்திக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. கண்டிப்பா ரோடு ஷோக்கு அனுமதி இல்லை, நாங்க அனுமதி தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. தமிழக வெற்றிக்கழகம் சார்புல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து எவ்வளவு எத்தனையோ கட்டமாட்டு அவர் முயற்சி பண்ணினாரு. இருந்தாலும் வந்து பல வழியில முயற்சி பண்ணி வந்து அவர்களுக்கு வந்து ரோடு ஷோ வந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஏன் மறுக்கப்பட்டது, காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போனா, யார் காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போனா விஜய் தான் காரணம். தமிழக வெற்றி கழகம் தான் காரணம். இது நீங்க விஜயோட ரசிகர் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் நீங்க கொஞ்சம் சிந்திங்க, யார் காரணம் அப்படின்ட்டு. அதாவது கரூர்ல சம்பவம் நடக்குது இல்லையா, விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த விஜய் அவர்கள் வந்து பேசி கொண்டு இருக்கும் போதே சில பேர் மயக்கம் அடைஞ்சு விழுறாங்க. அந்த சமயத்துல வந்து தண்ணி பாட்டல் கேட்கப்படுது. விஜய் அவர்களே தண்ணி பாட்டில கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவர் கண்ணு முன்னாடியே சில பேர் மயக்கமடைந்து அவர் வாகனத்து முன்னாடியே மயக்கமடைந்து விழுறாங்க. அது வந்து விஜய் அவர்கள் பார்த்தாரா பார்க்கலையா என்னன்னு தெரியல. ஆனா அவர் வண்டிக்கு முன்னாடி தான் மயக்கமடைஞ்சு விழுந்து உடம்புல மேல கூட ட்ரெஸ் இல்லாம ஒரு பையன் வந்து ஒரு ஆளை தூக்கிட்டு போறாங்க. அவர் இப்ப மேல இருந்து பார்த்துருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அவரு தன்னுடைய பேச்சை நிறுத்தாம அவர் வந்து பேசிக்கிட்டே தான் இருந்தாரு. இந்த பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபாங்கிற மாதிரி அந்த கண்டினியூவாட்டு அவருடைய பேச்சை வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருந்தாரு. அதற்கு பிறகு வந்து சம்பவம் மக்கள் வந்து கொத்து கொத்தாக இறக்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில வந்து அவங்க வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஏதோ வந்து சொல்றாரு. அதற்கு பிறகு உடனே தன்னுடைய பேச்சை நிப்பாட்டிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. போன பிற்பாடு உயிர் பலியோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. 10, 20, 30 அப்படி வந்து அதிகமான காரணத்தால விஜய் அங்கிருந்து வந்து உடனடியா கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாரு. அங்க வந்து ஏர்போர்ட்ல வந்து பத்திரிகைக்காரங்க வந்து விஜய் அவர்கள்ட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, சார் 30 பேர் இறந்து போயிட்டாங்க சார், சார் 30 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு கத்துறாங்க. விஜய் அவர்கள் வந்து திரும்பி கூட பார்க்கவே இல்லை. திரும்பி கூட பார்க்காம அவ்வளோ ஒரு கேஷுவலாட்டு அவர் வந்து ஒரு பதட்டம் இல்லாம ஒரு ஒண்ணும் இல்லாம அவர் பாட்டு போயிருக்கிறார், போயிட்டே இருக்கிறாரு. போயிட்டு வந்து அந்த இரவு கூட எல்லாரும், அதாவது கிட்டத்தட்ட மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வரைக்கும் எக்ஸ் தளத்துல பதிவு போட்டாங்க, இந்த மாதிரி கரூர் சம்பவத்துக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம் அப்படின்ட்டு.
அதற்கு பிறகு கூட தவெக கட்சி சார்பாட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை, எந்த ஒரு அறிக்கையும் இல்லை. முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் முதற்கொண்டு அவர் நைட்டோட நைட்டா கிளம்பி அங்க போயிட்டாரு. ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த சம்பவங்களை நேரில் போய் பார்த்து வேண்டிய உதவிகளை செஞ்சாரு. ஆனா இவங்க தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு காரணமே திமுக தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. மேலும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த இறந்து போன உடல்கள் எல்லாமே உண்மையான உடல்கள் கிடையாது, வேறு எங்கோ இறந்து போன உடல்களை இங்க தூக்கிட்டு வந்து போட்டு இந்த மாதிரி கணக்கு காட்டி திமுக வந்து சதி பண்ணிட்டாங்க. எங்க பிரச்சார கூட்டத்துல வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணமே முழுக்க முழுக்க திமுக தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, கூட்டத்துல வந்து ஆசிட் ஊத்துனாங்க, கத்தி வச்சு மிரட்டினாங்க, குத்த வந்தாங்க, திமுக சமூக விரோதிகள் வந்து உள்ள இறங்கி இந்த பெரிய சம்பவத்துக்கு உள்ளாகி அதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்ததுக்கு முழுக்க காரணமே திமுக அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பழிய சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் அவர்கள் வாயில இருந்து கரூர் சம்பவத்துக்கு நான் பொறுப்பு ஏற்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜய் வந்து சொன்னது கிடையாது. மிகுந்த வேதனை தான். அவர் வந்து அங்க இருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்க இருந்து அங்க பாதிக்கப்பட்டவங்கள பனையூருக்கு வர சொல்லி அங்க வந்து அவங்க அவருடைய ஆபீஸ்ல வந்து சந்திச்சு அவர்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதெல்லாம் நம்ம செய்திகள்ல ஊடகங்கள்ல பார்த்தோம் இல்லையா? இப்படிதான் நடந்திருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் வந்து அவர் வந்து அந்த சம்பவத்துக்கு காரணம் நான் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் அவர் வந்து எந்த பொறுப்புமே எடுக்கல. இதுதான் முக்கிய காரணம். இதுதான் விஜய் அவர்கள் தான் முக்கிய காரணமாட்டு நம்ம பார்க்கப்படுது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து இப்போ விஜய் அவர்களுடைய ரோடு ஷோக்கு வந்து அனுமதி மறுத்துட்டு இருக்காங்க. சேலத்துல அனுமதி மறுத்தாங்க, இப்போ புதுச்சேரியில வந்து அனுமதி மறுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து விஜய் அவர்கள் தான் நம்ம சொல்லணும். தவறு நடந்து போச்சு, தப்பு நடந்து போச்சு, இப்போ சம்பவம் ஆகி போச்சு. அந்த இடத்துல நீங்க நின்றுக்கணும். நீங்க நின்று தேவையான உதவிகள் அப்போ அந்த பத்திரிகையாளருங்க கேட்கறாங்க இல்லையா, அப்போ அவங்க கேட்கும் போது நீங்க அந்த இடத்துல நின்று ஒரு செகண்ட் நின்று, ஆமா எனக்கு இந்த விஷயம் தெரியும், இதுக்கு அப்புறமும் நான் வந்து திரும்பவும் மருத்துவமனைக்கு போனா இன்னும் கூட்டம் சேரும், அந்த ஒரு காரணத்தினால நான் திரும்ப மருத்துவமனைக்கு போகல, மறுபடியும் பிரச்சனை அங்க வரும், அதனால நான் போகல, என்னுடைய கட்சிக்காரங்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய தொண்டர்கள்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன், வேண்டிய உதவிகளை வந்து மருத்துவமனையில இருந்து நீங்க செய்து கொடுங்க அப்படின்னு நான் உத்தரவு போட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை. நான் இனி மெட்ராஸுக்கு போயிட்டு அங்கிருந்து என்னெல்லாம் செய்யணும், என்ன தேவைகள் வேண்டிய உதவிகளை செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான முடிவு எடுப்பேன். இப்போ நான் மன கஷ்டத்துல இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க பேசிட்டு போயிருந்தீங்கன்னா உங்களை வந்து கோயில் கட்டி கொண்டாடி இருப்பாங்க. உண்மையில தான் நான் சொல்றேன், உண்மையில சொல்றேன். உங்களை வந்து ரொம்ப உயரமான, இப்ப இருக்கிற உயரமான இடத்துல வந்து இருக்கிறத விட இன்னும் ஒருபடி மேலதான் உங்களை வச்சு அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனா அந்த இடம் அந்த நீங்க அங்க போயிருக்கணும் கூட வேண்டாம். நீங்க ஆனா அந்த மாதிரி இப்படி சொல்லாம பதில் சொல்லாம போன காரணம் தான் இப்போ வந்து நீங்க செய்த வினையை தான் வந்து உங்களுக்கே திரும்ப வந்து எதிராட்டு நிக்கிற மாதிரி இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுதான் காரணம். நீங்க அந்த இடத்துல நின்று பேசிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு உதவிகளை உங்க கட்சி மூலமா செஞ்சிருக்கலாம். யாருமே அங்க அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் தவெக கட்சி எங்க இருந்துனே தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் ஓடிட்டாரு, ஜான ஆரோக்கியசாமி ஒரு பக்கம் ஓடிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் ஓடிட்டாரு. நீங்க ஒரு மாசம் ஒரு பேச்சு மூச்சு ஒண்ணுமே இல்லை. அதுக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டு அதுலயும் நீங்க என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி எங்க ஆட்களை விட்டுருங்க, நான் இங்க தான் இருப்பேன், ஒன்று ஆபீஸ்ல இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல பனையூர் ஆபீஸ்ல இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல இருப்பேன், முடிஞ்ச என்ன தொட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பதிவையும் போட்டு, ஒரு மிரட்டல் வடிவில் ஒரு வீடியோ பதிவையும் போட்டு அதுல எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சம்பவங்கள். இப்படிதான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். இப்படி ஒரு சம்பவங்கள் மறுபடியும் நடந்துட விடக்கூடாது என்பதற்காக தான் இப்போ வந்து இந்த ரோடு ஷோ வந்து புதுச்சேரியில வந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. மறுபடியும் ரோடு ஷோ நடத்தி ஏதாவது ஒரு 2 பேரோ 3 பேரோ 5 பேரோ 10 பேரோ செத்து போயிட்டாக்கி யாரு பொறுப்பு எடுப்பாங்க? யாருக்கு அதுக்கு காரணமாட்டு அமைவாங்க? நீங்க தானே. நீங்க மறுபடியும் அந்த இடத்துல நிக்கவோ போறீங்க? நீங்க மறுபடியும் ஓட தான் போறீங்க. அங்கிருந்து தப்பிச்சு ஓட தான் பார்ப்பீங்க. அங்க நின்று மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய போறீங்க. அப்படி செய்யறவங்க நீங்க கரூர்ல செஞ்சிருப்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரோடு ஷோ வந்து மறுத்திருக்கிறாங்க. ரோடு ஷோ வந்து மறுக்கப்பட்டது வரவேற்கப்பட்டதா, இல்லை வந்து விஜய் அவர்களுக்கு ரோடு ஷோ வழங்கணும், இனி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சம்பவம் வராத மாதிரி விஜய் அவர்கள் பார்த்துப்பாரு அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறங்கிறத வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.